ஹலோ, இன்னைக்கு மாலை அமாவாசை. இன்னைக்கு ராத்திரி டிஃபனுக்கு ஒரு ஈஸியான டிஃபனாக சொல்லி தரலான்னு இருக்கேன். எல்லாரும் பண்ணுவேன், பட் இருந்தாலும் இதை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலம்பரை எப்படியும் ஆற்றுல கொஞ்சம் ஹெவியாக தானே இருக்கும். எல்லா ராத்துலையும் அமாவாசையால் ஒரு வடையோ பாயசமோ ஏதோ பண்ணியிருப்போம், எக்ஸ்ட்ரா ஐட்டம் பண்ணியிருப்போம். அதனால இது சிம்பிளாகவும் இருக்கும், வேலையும் ரொம்ப இழுத்து விடாமைக்கு பண்ணலான்னு இதை நான் பண்ண போகிறேன் இன்னைக்கு. அதை தொட்டுக்கிறதுக்கும் ஒரு சட்னி, அதுவும் ஈஸியாக இருக்கும். அதான் கொரடான்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்தையும் பச்சையாக அரைச்சி தாளிச்சு கொட்ட வேண்டியது தான். இந்த Mahalayapaksham டிஃபனில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கு, எல்லாரும் நல்லா கமெண்ட்ஸ் கொடுத்து எனக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்குது இது வந்து. Thank you very much. அதே மாதிரியே அடுத்து ஒன்பது நாளைக்கும் நவராத்திரி நைவேத்தியங்கள்லாமும் பண்ணி காட்டலான் இருக்கேன். அது தேவைப்படுறவா அதை பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் போன வருஷம் வந்து ஒன்பது நாளைக்கு நான் ஒன்பது வகையான சுண்டல் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனோட லிங்க் தருவா, அதை தேவைப்படுறவா பாருங்க. அந்த சுண்டல் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, அதுவும் அதையும் பாருங்கோ இதையும் பாருங்கோ. இந்த தோசை வாக்குறதுக்குள்ளேயே நம்ம இந்த Korada Chutney அரைச்சி வச்சிடலாம்னு பார்க்குறேன். அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. கொத்தமல்லி இதை எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் கூட போடலாம். வேற மட்டும் கட் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, காரம் இவ்வளவு கம்மியாக வேணும், நீங்கள் வேணா இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. ஒரு சின்ன கோலி குண்டு அளவு புளி ஜலத்தில் டிப் பண்ணி அப்படியே வச்சிருக்கேன், அதனால தான் அப்படியே தொய்யா இருக்கு. தேவையான அளவு உப்பு. இப்போ இது தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு. இப்போ இதை அரைக்கும் போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மிளகாவை போட்டேன், புளியை போட்டேன், இஞ்சியை போட்டேன், உப்பு ஒரு கால் ஸ்பூன், பெருங்காய பொடி ஒரு ரெண்டு சிட்டிக்கை. இப்போ இந்த பச்சை கொத்தமல்லி இதில் கட் பண்ணி போட்டுருவோம். வேற மட்டும் எடுங்க போதும், இதெல்லாம் போட்டுக்கலாம். தண்டெல்லாம் நல்லா அரைஞ்சிரும். என்ன ஒரு மூணு டேபிள் ஸ்பூனே போட்டுவிட்டேன் நான், அதுக்கு நல்லா இருக்கும். இந்த அரைச்சுன்னு வந்து காட்டுறேன் பாருங்க. நான் தண்ணி விடாமல் இப்படி அரைச்சிருக்கேன். இதில் சொட்டு ஜலம் விட்டுக்கலாம். இப்போ நமக்கு எந்த மாதிரி திக்னஸ் வேணுமோ அது அவ சௌகரியத்துக்கு விட்டுக்கோங்க. இதை அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இதில் விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் ஜலத்தை விட்டு அலம்பி விட்டுற போகிறேன். தோசை தானே, கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம் சட்னி. சப்பாத்தின்னா இந்த இந்த திக்னஸ் வச்சுக்கோங்க. நான் இப்போ வழிச்ச அளவுக்கு. இப்போது வானொலி காஞ்சோடனே மட்டா கொஞ்சம் எண்ணெயை விட்டுண்டு ரெண்டு உளுத்தம் பருப்பு போட்டுப்போம். அரை உளுந்துருந்தா போட்டுக்கோங்க. கடுகு வெடித்து செவன் துடுத்து எடுத்துடலாம். இப்போ கோதுமை தோசைக்கு தேவையான சாமான்கள்லாம் சொல்றேன். ஒரு கப் கோதுமை மாவு. உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட் தேவைப்படுறதோ இதுல குறைஞ்சது ஒரு எட்டு தோசையாவது வரும். இந்த மாதிரி கப்பை எடுத்திருக்கேன். அதுல அதே கப்பில் மெஷர்மெண்ட் வந்து அரை கப் அரிசி மாவு, நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை, பம்பாய் ரவை. அப்புறம் அதுல தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், ஆத்துல பண்ண மோர் மிளகா. மோர் மிளகா வேண்டாம்னு நினைக்கிறவா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. இதுக்கு தேவையான அளவு ஜலம் விடுறேன். இதுக்கு மோரெல்லாம் வேண்டாம்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கிறேன், அரை கப் அரிசி மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு அந்த மெஷர்மெண்ட் கப்லேயே ஒரு கப் விட்டேன், அடுத்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை பார்த்துட்டு விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சுட்டா நமக்கு அந்த திக்னஸ் தெரியும். ரெண்டு கப்புமே விட்டுட்டேன். அதே கப்லேயே மூணாவது கப்பு ஜலம் ஃபுல்லாக விடலை, பார்த்துட்டு விடலாம். இதுக்கு மோர், தயிர், சோடா உப்பு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். இப்போ இது பாருங்க, நல்லா கரைச்சுட்டேன். சில கூட ஒரு அடி அடிச்சுக்கன்னா அடிச்சுக்கோங்க கரைக்கிறதுக்கு, கட்டி இல்லாமல். அந்த விஸ்கு வச்சு கலந்தேன்னா கூட நல்லா அந்த கட்டி முட்டிலாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் இந்த தோசையை வந்து தாளிச்சு கொட்டிட்டு வாக்க போகிறேன். அதனால இந்த ரவையை இப்போ போட்டுருவேன். முதல்லயே போட்டு ஊற வச்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. தோசை வாக்கும் போது போட்டுக்கோங்க. இதை பாருங்க, நல்லா இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டிருக்கேன். வாக்கும் போது தான் அது போடணும். இது கூட கரைச்சி வச்சுக்கோங்க. ஒன்னாலும் வாக்க வச்சு அந்த ரவையை போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டுறேன். இப்போது வானொலி காஞ்ச உடனே நல்லா ரெண்டு முட்டை எண்ணெயை விட்டுக்கலாம். கடலை எண்ணெயோ எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ நீங்கள், ரிஃபைண்ட் ஆயிலோ சன்ஃப்ளவரோ விட்டுக்கோங்க. இதுக்கு நடுவில் இந்த மோர் மிளகாவை இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த இது உரைக்கிறது இவெல்லாம் குழந்தைகளுக்கு வேண்டாம், நான் உள்ளே இருக்கிற விதையை எடுத்துடுறேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே போட்டுக்கோங்க. காரம் ஓகேவா இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. இப்படி பண்ணலைன்னா நல்லா அந்த விதையெல்லாம் வெளியில் வந்துடும். இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ இந்த கடுகை போட்டுப்போம். இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கையோட இந்த மோர் மிளகா. இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும் இந்த மோர் மிளகா போடும்போது. தொட்டுக்கிறதுக்கு வேற எதுவுமே வேண்டாம். இப்போ பாருங்க, ஜீரகம் கடைசியில் கொஞ்சோண்டு, கடைசியில் பெருங்காயம் அந்த எண்ணெயிலே போட்டுருங்க, தூள். இப்போ இதில் போட்டு விட்றேன் நான். இந்த கருவேப்பிலையை பிச்சு போட்டுடணும், பச்சையாக போட்டால் வாசனையாக இருக்கும். இப்போது அடுத்து தோசையை வாக்க வேண்டியதுதான். இந்த தாளிச்சு கொட்டினதை நல்லா கலந்துடுறோம் ஒத்தா மாதிரி. இந்த உப்பு மட்டும் பார்த்துன்னு போடுவோம், ஏன்னா இந்த மோர் மிளகா வேற போடுறோம் இல்லையா, அதில் இருக்கிற உப்பு வேற இறங்குமே. இப்போ பாருங்க, நான் நான்ஸ்டிக்கில் தான் ஃபஸ்ட்டு வாத்து காட்டு போகிறேன். அதாவது ஃபஸ்ட்டு கல் நல்லா காயணும், ஒரு குட்டி தோசையை வாத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க, கரண்டியில் எடுக்காதீங்க. கல் நல்லா காய்ஞ்சி அடுப்பு பெருசாக இருக்கணும். இப்படி மேலேருந்து கீழே வாங்கும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு எண்ணெயை விட்டுருவோம் சுற்றி வர. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் விட்டா திருப்பி போட்டு கூட விட வேண்டாம். இந்த ஜீரகத்தை தாளிச்சு கொட்டும் போது போடுறோம் இல்லையா, கடைசியில தான் போடணும், இல்லாட்டா கருகி போயிடும். இறக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு போட்டு அதை எடுத்து அப்படியே கொட்டிடுங்க மாவுல.
திருப்பி கூட எண்ணெய் வேண்டாம், நல்லா விட்டுட்டேன் அப்பயே. இந்த மோர் மிளகா வாசனை அடிச்சுட்டு ஜீரகமும் சேர்ந்துட்டு நல்லா இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா கரகரன்னு வந்திருக்கா. தோசையும் சட்னியும் ரெடி ஆயிடுத்து. பொதுவாக கோதுமை தோசையை சுட சுடதான் வாத்து தரணும் எல்லாருக்கும், அப்போதான் கிறிஸ்பியாக நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு நான்ஸ்டிக்கில் தான் வாத்துருக்கேன். ஏன்னா வாத்து கல் வந்து கொஞ்சம் லேசாக இருக்கிறதால இரும்பு கல் வந்து அவ்வளோ ஒட்டிக்கிறதா ஒட்டிக்கும் பொதுவாக. உங்காத்துல நல்ல கனமான கல்லாக இருந்து உங்களுக்கு உங்காத்து கல் வாக்க வரும்னாக்க அதில் வாத்துக்கோங்க. அப்படி இல்லாதவா நான்ஸ்டிக் வச்சிருக்கா அதில் வாருங்கோ, நல்லா வரும். என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.